அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் கோச்சார கிரகங்களையும் பார்த்து எந்தெந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றம் வரும் என்பதை பார்க்குறோம். நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகத்தோடைய பிரச்சனைக்கு பரிகாரங்கள் கோயிலுக்கு போகிறோம். பிரசனம் அமைப்புப்படி வந்து நமக்கு என்ன ஜாதகத்தை பிரச்சனை இருக்குது, இப்போ தற்காலிகமான இருக்கக்கூடிய தேக்க நிலைக்கு என்ன விதமான ஒரு வழி இருக்குன்னு என்பதை கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்களை வந்து நம்ம வந்து செய்கிறோம். இவை எல்லாமே செய்தாலும் நமக்கு வந்து ஒரு நோய்க்கான மருந்தை எடுப்பதை விட அந்த நோய்க்கான ஆரம்ப புள்ளி எதுவோ அந்த ஆரம்ப புள்ளியை நம்ம சரி செய்யும்போது அந்த நோய் முற்றிலுமாக தீரும். அப்படி வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய வீடு, நம்ம என்னுடைய எதிர்காலத்தையும் நம்ம எது எது மாதிரி இந்த காலகட்டத்தில் வாழ்கிறோம், எதிர்காலம் நம்ம எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய சன்னதிகள் எப்படி சொல் சொல்லக்கூடிய விஷயந்தான் வந்துட்டு நம்முடைய வீடு. அப்படிப்பட்ட வீடு தோ வீட்டோடைய அமைப்பு வந்து சரியான அமைப்பில் சரியான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் அந்த பரம்பரையும் பெரிய ஒரு செழிப்படைந்து வாழ்க்கை சிறப்பான நிலையை வந்துட்டு காட்டுகிறது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன குறை இருக்கோ என்ன பாதிப்பு இருக்கோ அது நூறு சதவீதம் நம்மளுடைய வீட்டின் அமைப்பில் வந்துட்டு குறைபாடு இருந்தால் மட்டும்தான் இருக்கும். அப்படி எந்த குறையோடு வாழ்கிறோமோ அந்த குறையை நம்ம அந்த வீட்டில் இருக்கும். எதிர்கால சன்னதிகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய எதிர்கால சம எதிர்காலத்துக்கும் நம்ம அந்த வாஸ்துப்படி பிரச்சனைகளை வந்துட்டு சரி செய்யும்போது வாழ்க்கை வந்து பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் அடையுது. நம்ம வந்துட்டு வாஸ்து என்பது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதாரம், கோடீஸ்வரன் ஆகிறது முக்கியம் கிடையாது. மன நிம்மதியோட சந்தோஷமான நோய் நொடி இல்லாமல் நம்ம சன்னதிகளும் ஆரோக்கியமாக கொண்டு போகிறது தான் வாஸ்து. வாஸ்துப்படி எல்லாமே சரியாக இருந்தாலும் சில குடும்பங்களில் வந்து சில பிரச்சனைகளும் சில பாதிப்புகளும் இருக்கும். பிரசனம் மூலியமாக நம்ம வந்து கண்டறிந்து அதை தெளிவு செய்ய முடியும். அப்போ வாஸ்து, பிரசனம் இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் வளமான வாழ்க்கையாக மாறும். என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து உங்களுக்கு கீழே தரேன். இதில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.